ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா லெமன் டீ வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹெட்டேக்காக இருக்கும்போது, அதே மாதிரி உடல் சோர்வாக இருக்கும்போது, வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும்பொழுது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தலைவலி இருக்கும்பொழுதும் நம்ம இந்த டீயை வந்து போட்டு குடிக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து புத்துணர்ச்சியாக வந்து ஃபீல் பண்ணுவோம். உடம்பு வலி இருக்கிறவங்களும் இந்த டீயை வந்து போட்டு குடிக்கலாம். ஸோ நார்மலாக இருக்கிறத வந்து ஃபீல் பண்ணுவீங்க. வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மல் டீ தூள் வந்து யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தி டீ தூள் யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கலருக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து டீ தூள் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஒருத்தருக்கு போட போகிறேன், அதனால ஆஃப் ஸ்பூன் வந்து நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வந்துட்டு ரெண்டு மூணு பேருக்கு மேலே போட போகிறீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஆஃப் ஆஃப் ஸ்பூன், ரெண்டு மூணு பேராக இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து ஒன்றரை ஸ்பூன் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி வந்து நார்மல் மீடியம் கிளாஸில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ரெண்டு மூணு பேராக இருந்தனாக்கா மூணு டம்ளர் ஆர் நாலு டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. கொதிக்கிறதுக்கு வந்து சரியாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு நான் நாட்டு சக்கரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகரோட அளவு வந்து ஏற்றிக்கோங்க. ஒயிட் சுகராக இருந்ததுனாக்கா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணலாம். நீங்கள் வெல்லம் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு வந்து நான் வந்து ஆஃப் லெமன் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு மூணு சொட்டு தான் வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வந்து மூணு பேருக்கு சேர்க்க போகிறீங்கன்னா ஆஃப் லெமன் வந்து சரியாக இருக்கும். ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி புதினா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு புதினா வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வந்துட்டு இப்போ நாலஞ்சு பேருக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு க பத்து புதினா வந்து சரியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து இஞ்சி வந்து சேர்க்க போகிறேன். ஸோ மூணு துண்டு இஞ்சி வந்து ஒரு துண்டு வந்து அதில் சேர்த்துட்டு ரெண்டு துண்டு வந்து ஃப்ளேவருக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ ஒரு துண்டு மட்டும் தான் நான் இதில் சேர்க்க போகிறேன். நீங்கள் வேணும்னா உங்களுக்கு தட்டி சேர்க்குங்க. ஸோ எங்களோட எங்கள் மாமனாருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாக சேர்த்து தான் பிடிக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் அதே மாதிரி வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப் ஸ்பூன் வந்து டீ தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு அந்த சாரெலாம் இறங்குற டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு துண்டு இஞ்சி வந்துட்டு இதை தட்டி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரமாக வேணும்னா நீங்கள் தட்டி சேர்த்துக்கலாம். த்ரோட் த்ரோட் பெயின்லாம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா தட்டி சேர்த்துக்கலாம். ஸோ இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டேக்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் வந்து முழுசாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இஞ்சி வந்து அப்படியே சேர்க்க போகிறேன். ஸோ காரம் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து தட்டி சேர்த்துக்குங்க. த்ரோட் பெயின் இருக்கவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தட்டி சேர்த்துக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த த்ரோட் பெயின் வந்து கொஞ்சம் இருக்காது, இதமாக இருக்கும் குடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ இப்போ வந்து அப்படியே வந்து சேர்த்தாச்சு. இந்த ஃப்ளேவர் இறங்கிறதுக்காக நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து இது இஞ்சி தூள் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதி வந்துட்டு இருக்குது. அந்த ஃப்ளேவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இறங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு நார்மலாக நம்ம வெட்டி வச்சிருந்தோம் இல்லையா நார்மல் இஞ்சி துண்டு, அதில் வந்து இதை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா புதினா வந்து ஒரு ரெண்டு மூணு இலைகள் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு புதினா வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். புதினா சேர்த்துக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெல்லமோ இல்லைனாக்கா ஒயிட் சுகரோ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் உப்பு வேணும்னாலும் உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு சேர்க்க பிடிக்காதவங்க பார்த்தீங்கன்னாக்கா, சர்க்கரை சேர்க்கறத பிடிக்காதவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா தேன் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ தேன் வந்து உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்க்குறது. தேன் சேர்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டீ வந்து செம்மையாக இருக்கும். ஸோ நான் ட்ரை ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீயை வந்து நம்ம வந்து வடிகட்டிக்க போகிறோம். வடிகட்டிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லெமன் வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு வந்து இதில் வந்து நம்ம பிழிஞ்சு சேர்த்துக்க போகிறோம். ஸோ ரெண்டு மூணு சொட்டுகள் வந்து சேர்த்தாலே போதும். அதுக்கு மேலே வந்து சேர்த்துக்க வேண்டாம். சில சம்டைம்ஸ் வந்து கோல்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. லெமன் செட் ஆகாதவங்களுக்கு சொல்கிறேன் நான். அதே மாதிரி டீ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த லெமன் டீயை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ மழை டைமில் வந்து இந்த டீ வந்து நீங்கள் சூடாக குடிக்கலாம். ஆனால் லெமனை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணுறது உங்களோட விருப்பம், இல்லைன்னா சேர்த்துக்கிறதும் உங்களோட விருப்பம். ஆனால் வந்து கோடை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஐஸ் சேர்த்து வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ஐஸ் சேர்த்து எப்படிலாம் போடலாம் அப்படின்றது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஐஸ் டீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மூணு விதமாக வந்து போடலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.